ஊடகவியலாளர்கள் செய்கின்ற கூத்து தான் விஜய்க்கு அப்படி இருக்கு, அடுத்த மாற்று விஜய் தான். அண்ணாமலை அவர்கள் ஆகஸ்ட்லேருந்து களம் இறங்குகிறார், அரசியலே மாறும். விஜய் குறிவைப்பது மைனாரிட்டி வாக்குகளை. திமுக நம்மை எல்லாம் இத்தனை காலம் ஏமாற்றி விட்டது என்ற ஏக்கத்திலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடன் நான் இந்த நாலரை வருஷம் யாரோடு இருந்தார்? மக்களோட இருக்கலை அப்படிங்கிறது தானே அவருடைய வாக்கு மூலம். யார் உன்னை முதலமைச்சராக்கினாரோ அவரையே குத்துறது, யார் நாலரை ஆண்டுகள் நீ ஆட்சி செய்வதற்கு வழிகாட்டினார்களோ அவர்களையே குத்துறது. தாசில்தார் வீட்டு மேசையில் இருக்கக்கூடிய தூசு கூட காசு இல்லைன்னா நவர மாட்டேங்குது. அண்ணா திமுகவில் நிறைய பேர் பேசுகிறவங்க எங்களால் தான் நாலு சீட் ஜெயிச்சேன்னு பிஜேபியை சொல்கிறாங்க. அறுபது பிஜேபியால் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க? உங்களுடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்கு, உங்களில் யாரும் எம்ஜிஆர் ஜெயலலிதா இல்லை, அப்படி ஏதாவது ஒரு கற்பனை இருந்தால் அதை தூக்கி புதைச்சிருங்க.
Sisa media நேயர்களுக்கு வணக்கம். கூட்டணி ஆட்சியில் பங்கு இப்படி நிறைய பேர் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எலெக்ஷன்லேயே நிற்காதவங்க, எலெக்ஷனில் நிற்க போகிறவங்க, நான் பங்கு தரேன் நான் பங்கு தரேன்ட்டு கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. இதுக்கு நடுவில் இபிஎஸ் சார் வந்து பெரிய கட்சி எங்களோட வரப்போகுது அப்படின்றாரு. தமிழ்நாட்டில் பெரிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக தான். நித்யானந்தம் சார்கிட்ட வந்து இந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம வந்து பதில் கேட்கலாம். சொல்லுங்கள் சார், எந்த கட்சி வரப்போகுது?
வணக்கம் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் முதலமைச்சர்கள், இன்றைக்கு எதிர்கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர். அது மட்டுமல்ல, அமித்ஷாவால் அறிவிக்கப்பட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய தலைவர். அவர் சிந்திக்கிறதெல்லாம் என்னன்னு என்ன கேட்டிங்கன்னா என்னால் எப்படி அதை யூகிக்க முடியும்? என்னால் யூகித்து சொல்ல முடியும். அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி திமுக அண்ணா திமுக தான் பெரிய கட்சி. உங்களுடைய கணக்குப்படி பார்த்தோம்னா திமுக தான் பெரிய கட்சி, இந்த இந்த கூட்டணிக்கு வரணும். அது சாத்தியமில்லை, அது நடைமுறைக்கு சாத்தியமில்லை. அதனால் அப்படி சொல்ல போனால் பாமகவை பெரிய கட்சியாக இன்னும் அங்கீகரிக்கணும் எடப்பாடி.
அதில் எந்த பாமக?
இல்லை, இரண்டுமே ஒன்றாயிடுவாங்க தேர்தலுக்குள்ளே. பிரிஞ்சால் ரெண்டு பேருக்குமே நஷ்டம், அது தெரியும் அவங்களுக்கு. அதனால் ஒன்றும் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் தானேங்க பிரச்சனை, கட்சியில் கொள்கை பிரச்சனை இல்லையே. அதனால் என்னுடைய நம்பிக்கை ஒன்று ஆயிடுவாங்க, அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனாலும் கூட சில வாக்குகளை அவர்கள் இழப்பார்கள். இந்த பிரச்சனையினால் அவருடைய நம்பிய நம்பகத்தன்மை சற்று குறைந்திருக்கிறது மக்கள் மத்தியில். அது வருத்தப்பட வேண்டிய விஷயந்தான். ஏன்னா பாமக விஜயகாந்த் அவர்கள் இருக்கின்ற பொழுதே பலமாக இருந்த கட்சி, திமுக மைனாரிட்டி அரசாக இருந்த பொழுது காங்கிரஸும் பாமகவும் தான் தூக்கி பிடித்தது. இப்போ என்னன்னா பாமக ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஆகணுங்கிற கட்டாயம் இருக்குது, சேருவாங்க. அதனால் பாமக ஒரு பெரிய கட்சி அப்படின்னு அவர் சொன்னார்னாக்க, ஏற்கனவே பாமக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்தது தான். அதனால் ஒரு புதிய கட்சி பெரிய கட்சி வருதுன்னு சொல்வதற்கு வாய்ப்பில்லை.
அப்
அதை விட இன்னொரு கட்சி இருக்குன்னா தேமுதிக. அது வந்து அது பெரிய கட்சின்னு நான் ஏற்றுக்கிறதுக்கு, அதாவது உண்மையை பேசணும்னு சொன்னால் அந்த அளவுக்கு பெரிய கட்சியில் அவங்களே ஒத்துக்குவாங்க.
பெரிய கட்சியாக இருந்த கட்சி.
விஜயகாந்த் அவர்கள் இருக்கின்ற வரை அதுக்கு ஒரு மரியாதை இருந்தது. ஜெயலலிதா அம்மையாரோடு சேர்ந்து நிறுத்து தான் அவருடைய இருபத்தேழு இருபத்தெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு எதிர்கட்சியானார்கள். ஜெயலலிதா தான் எதிர்கட்சியாக்குனது. நிறைய பேர் நான் சொல்லுவேன், ஜெயலலிதா கிடையாது, அவர் எதிர்கட்சியாக வந்ததுக்கு காரணம் திமுக சட்டமன்ற உறுப்பினர் பெறாதது, மக்கள் திமுகவை தூக்கி அடித்த காரணத்தினால எதிர்கட்சியே இருக்க இல்லாமல் இருக்கே அப்படின்னு ஜெயலலிதா அம்மா நீ எதிர்கட்சியாக உட்காந்துக்கோ, தவறை சுட்டி காட்டணும் இல்லையா, இடிப்பாறை இல்லாத ஏமரமன் கெடுப்பாருன்னு கேட்டான், நீ என்னுடைய தவறெல்லாம் சுட்டி காட்டுற போது அவர் நாக்கை சுத்தினார், எல்லாம் பண்ணார்.
ஆ
கொஞ்சம் பிரச்சனை ஆகிப்போச்சு. அது பழைய கதை, அதை விடுவோம். அது ஒரு பெரிய கட்சி அப்படின்னு எடப்பாடி சொல்வதற்கான வாய்ப்பு குறைவு.
அப்போ எந்த கட்சி பெரிய கட்சி வரப்போகுது?
எந்த கட்சி என்று சொன்னால் நிரூபித்த கட்சிகள் அதிமுக திமுகவை காட்டிலும் பெரிய கட்சி தமிழகத்தில் இல்லை.
காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்,
அவைகளெல்லாம் பெரிய கட்சியாக நிரூபிக்கவில்லை. அவர்களுக்கு திமுக
சமீபத்தில் அங்கீகாரம் பெற்ற விடுதலை சிறுத்தைகள்.
அவங்க பெரிய கட்சின்னு சொல்றதுக்கு இல்லை.
அப்ப எந்த கட்சி?
அதாவது அவர்கள்லாம் வெற்றி பெற்று சட்டமன்றத்துக்கு வந்திருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், நிரூபிக்காத கட்சியை பெரிய கட்சி என்று யாரும் இதுவரை ஏற்றுக்கொண்டதில்லை. So yet to be proven. இன்னமும் எனக்கு என்ன ஓட்டு இருக்குன்னு நான் பார்க்கணும். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நோட்டாவுக்கு கீழே இருந்தது அப்படிங்கிறது தான் நம்முடைய தமிழகத்தில் ஒரு சிந்தனை இருந்தது. அண்ணாமலை அவர்கள் தலைவரான பிறகு படிப்படியாக மூன்றரை ஆண்டுகளுக்குள்ளாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் பாஜகவுக்கும் தனியாக நின்றாலும் கூட, தனி கூட்டணியாக நின்றாலும் கூட ஒன்றரை ரெண்டு விழுக்காடு வித்தியாசத்தில் நெருக்கம் நெருங்க முடிஞ்சது. அண்ணா திராவிட முன்னேற்ற கீழே இறங்கியதா இவர்கள் ஏறினார்களா என்று சொன்னால் நாற்பதிலிருந்து அண்ணா திமுக இரு இருபதுக்கு வந்து விட்டது. மூணு நோட்டாவுக்கு கீழே இருந்தது பதினெட்டுக்கு வந்திருக்கு. அது இறங்கியிருக்கு, இது ஏறி இருக்கு, அதுதான் உண்மை. ஆனால் இன்றைக்கு அதை நான் பேச முடியாது. திமுகவை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பழசெல்லாம் நான் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அதுக்காக நான் அதிகமாக அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனால் மிக தெளிவாக மக்கள் மத்தியிலே ஒரு சத்தமாக எப்பொழுதுமே பேசுவதை காட்டிலும் சற்று குரலை உயர்த்தி சொன்னார், இப்போவே இப்படி பயப்படுறீங்க, இன்னும் ஒரு பெரிய கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியிலே சேர இருக்கிறது அப்படின்னு ஒரு சத்தம் போடுறார். அப்போ இன்னும் ஒரு பெரிய கட்சின்னு வரும்பொழுது ஊடகவியலாளர்கள் செய்கின்ற கூத்து தான் விஜய்க்கு அப்படி இருக்குது, அடுத்த மாற்று விஜய் தான், போட்டி வந்து ஸ்டாலினா விஜய் தான் வரும், இப்படியெல்லாம் சொல்லி மக்களை ஒரு நெரேட்டிவ், ஒரு கட்டமைப்பை கட்டவிழ்த்துட்ருக்காங்க.
ஆள் இல்லாத ஊர்ல இழுப்பப்பூ தான் சக்கரை.
இழுப்பம்பூ தான் சக்கரை, அதான் மூக்கு இல்லாத ஊரில் அரைமூக்கம் தான் ராஜான்னு இருக்குது. விஜயை கொண்டு வந்து விட்டுருக்காங்க. விஜய்க்கு ரசிகர்கள் இருக்கிறார்கள். காரணம் இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். நம்ம சும்மா எடுத்த எடுப்பில் தூக்கி எறிய முடியாது யாரையும்.
ரஜினிகாந்த் நின்று இருந்தால் ஒருவேளை ஓரளவுக்கு வாக்குகளை பெற்றுக்கலாம், ஆட்சிக்கு வந்திருக்கலாம், தெரியாது. அந்த ரஜினிகாந்தே பயந்து விட்டார். கமலஹாசன் கட்சியை ஆரம்பித்தார், திமுகவுடையே போயிட்டு ஒரு பாராளுமன்ற சீட்டுக்கு மொத்த குடும்பத்தையும் அடமானம் வச்சுட்டார், முடிஞ்சு போச்சு.
அவ்வளோ
விஜய் வந்து பேசுகின்ற இடத்துல எல்லாமே மாநாடாகட்டும் பெரிய கூட்டமாகட்டும், எனக்கு முதல் எதிரி திமுக அப்படின்னு பேசுகிறார். கூட்டம் நிறைய கூட்டம் வருது. பாஜகவுடன் சேருபவர்களோடு சேர மாட்டேன், மதவாத அரசியலை கொண்டு வருகிறார்கள் அப்படின்னு விஜய் சொல்கிறார். அவர் ஒன்றும் அரசியல் அனுபவம்லாம் கிடையாது. ஸ்டாலினுக்கு யாரோ எழுதி கொடுக்குறாங்க, அது கூட சரியாக படிக்கிறதில்ல, இவன் கொஞ்சம் சரியாக படிக்கிறான். அதனால் விஜய் வந்து ஸ்டாலினோட எழுதி கொடுக்குறத ஒழுங்காக படிக்கிறார். அது வரைக்கும் விஜயை பாராட்டணும். இப்போ விஜய் வந்து பெரிய கட்சின்ற ஒரு கட்டமைப்பை தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிற காரணத்தினால அதுக்கு இன்னும் ஊக்கம் கொடுக்கிற அளவில் எடப்பாடி அவர்கள் நேற்று சொல்லியிருக்கிறார்கள். அது விஜய் கட்சியை தான் சொல்லியிருக்காரு, வேறு எந்த கட்சியும் இருக்கும்
இல்லை, ஒருவேளை பொறா விட்டு பொறா பிடிக்கிற மாதிரியா?
இருக்கும் தெரியாது. ஏன்னா எடப்பாடி அரசியலுக்கெல்லாம் என்னால் சிந்திக்கவே முடியாது. யார் உன்னை முதலமைச்சராக்கினாரோ அவரையே குத்துறது, யார் வந்து ஆதரவு கொடுத்து நீ ஆட்சியை தக்க வைத்து கொண்டியோ அவரையே குத்துறது, யார் நாலரை ஆண்டுகள் நீ ஆட்சி செய்வதற்கு வழிகாட்டினார்களோ அவர்களையே குத்துறது. அமித்ஷா போன்ற சாணக்கியர்கள் இங்கே வந்தபோது அஞ்சு சீட்டு தான் வேணா வாங்கிக்கோ, இல்லைன்னா போன அவமானப்படுத்துறது, இதெல்லாம் எடப்பாடி பண்ணியிருக்கிறாரு பழசில். அதனால் அவர் என்ன பண்ணுவார் என்ன பண்ண மாட்டாருன்னு நம்மளால் சிந்திக்கவே முடியாது. ஏன்னா நம்பகத்தன்மை அற்றவர் அப்படிங்கிறது உண்மைதான். வேறு வழி இல்லை, அவரை தான் நம்ம தலைவராக ஏற்றுக்கிட்டு இன்றைக்கி செய்கிறோம். எந்த அரசியல்வாதியும் முழுமையாக நம்ப முடியல. அதனால் இவர் கொஞ்சம் பச்சையாகவே நம்பிக்கை இல்லாதவராக இருக்கார். அதனால் பரவாயில்ல, இருக்கட்டும். அரைக்குறையாக இல்லாமல் முழுசாக இருக்கார், நம்பகத்தன்மை இல்லாமல்.
நான் நான் தான்
ஆமாம், நான் தான். அவருக்கு ஒரு ஆசை, தான் முதலமைச்சர் ஆகணும். இப்போ அதுக்கு தான் அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி எடப்பாடி அவர்கள் தலைமையிலே தமிழகத்திலே நடக்கும், தேர்தலை சந்திக்கும், முதலமைச்சராக யார் வருவாங்க அப்படின்னு கேட்டால் அவர் பதில் சொன்னார், முதலமைச்சராக பெரிய கட்சி அண்ணா திமுக, அண்ணா திமுகவில் தான் முதலமைச்சர் இருப்பாங்க. இதில் என்ன தப்பு இருக்குது? எடப்பாடி தான் தான் நினைக்கட்டுமே, ஏன் நினைக்க முடியல? தாழ்வு மனப்பான்மை.
அவருக்குள்ளேயே அவருக்கு சந்தேகம்
என்னை தவிர வேற யாராவது இவங்க வந்து மனசில் வச்சுருக்காங்களா அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மை அவருக்கு இருக்கின்ற காரணத்தினால தான் நம்மளை தள்ளி விட்டு வேற ஆளை கொண்டு வந்துருவாங்க போட்டிருக்குங்கிற பயத்தில் அவர் கொஞ்ச நாள் சரி இன்னமும் இன்னமும் கூட அதான் அதனால தான்
இல்லை, அவருக்கு நிறைய சந்தேகம் இருக்கு.
எல்லாம் நிறைய சந்தேக பேர் வழியை தன்னைத்தானே நம்பாதது சந்தேகம்.
சந்தேகம் யாருக்கு இருக்கோ அவன் தன்னையே நம்ப மாட்டான். அந்த நிலையில் தான் எடப்பாடி இருக்கார். அவர் கொஞ்சம் சரியாக ஆக்கணும். அது அமித்ஷாலாம் இந்த வாட்டி சரியாக ஆக்குவாங்க. அப்போ அதிகார மமதை இருந்தது, அதனால் அமித்ஷா ஒன்றும் பேசாமல் போயிட்டார். இப்போ அதிகாரம்லாம் ஒன்றும் கிடையாது. அதனால் உட்கார வச்சு பாடம் எடுப்பாங்க. பாடம் எடுத்திருக்காங்க, போகாது, இன்னும் கொஞ்சம் பாடம் எடுப்பாங்க, சரியாயிடும். எடப்பாடியே முதலமைச்சராக இருந்தாலும் பாஜகவுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இப்போ இந்த விடுதலை சிறுத்தைகள் கம்யூனிஸ்டில் ஏதாவது ஒரு கம்யூனிஸ்ட்டு இதெல்லாம் எதுவும் வரதுக்கு வாய்ப்பு இல்லையா?
இங்கே பெரிய கட்சி இல்லை, அதெல்லாம் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆ,
அப்போ விஜய் அவர்கள் பெரிய கட்சின்னு கருதுவதற்கு நான் வந்து அதில் ஒரு காரணம் இருக்குன்னு நான் முதலே உங்களுக்கு குறிப்பிட்டேன். அவர் வந்து நிரூபிக்கலை. ஆனாலும் கூட விஜய் கட்சி திமுக தான் என் முதல் எதிரின்னு சொல்லியிருக்கு. அப்போ ஒரே ஒரு எதிரியை எதிர்த்து நீ போட்டி போடணுன்னா என்ன பண்ணணும்?
எல்லாரையும் சேர்த்துக்கணும்.
வரணும் இங்கே. இதுதான் வழி, வேறு வழி கிடையாது. ஷார்ட்கட் மெத்தட்லாம் கிடையாது. அதனால இவர் வரக்கூடும். அதனால் ஆமாம், அதனால் நீங்கள் வந்து எடப்பாடியை ஒரு எடப்பாடி அவர்கள் விஜயை ஒரு பெரிய கட்சின்னு சொன்னார்.
எதிரிக்கு எதிரி நண்பன்,
சரி, பெரிய கட்சின்னு எப்படி சொன்னார்? பாஜகவோட பெரிய கட்சி அது எப்படி சொன்னார் அப்படின்னு பார்க்கும்போது, பாஜகவோட பெரிய கட்சியான்னு இன்னும் நிரூபிக்கலாம். ஏற்கனவே சொன்னேன், பாஜக இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. அண்ணாமலை அவர்கள் சிறப்பாக பாஜகவுக்கு பதினெட்டு விழுக்காடு பெற்று தந்திருக்கிறார்கள். மேலும் அவர் ஆகஸ்ட்லேருந்து களம் இறங்குகிறார். அரசியலே மாறும், ஊடகமே தலை கிறுகிருக்கும், அதெல்லாம் அவர் செய்வார். ஆனால் நாம் கொஞ்சம் உட்கார்ந்து யோசிச்சு பாருங்கள், விஜய் அவருக்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் யாராக இருப்பார்கள்?
Youngsters, youth.
Youth மட்டும் இல்லை, அரசியலில் யோசி, அரசியலாக யோசிங்க. விசிறிகளை சொல்கிறீங்க, விசிறிகளை சொல்கிறீங்க, யங்ஸ்டர்ஸ்.
ஓ, இந்த ஆளுங்கட்சிகளையும் எதிர்கட்சிகளையும் பிடிக்காதவங்க.
ஆமாம், அப்போது அப்படி அரசியலாக நாம் யோசிச்சோன்னா, ஒரு பக்கம் விஜய்க்கு ஸ்டாக் அப்படின்னு இருக்கிறது, ஓட்டு போடுவாங்களோ இல்லையோ தெரியாது, விசிறிகள் அதிகம் இருக்கிறார்கள். இளைய நண்பர்கள், இளைய இளைஞர்கள் விசிறிகளாக இருக்கிறார்கள். பெண்கள் பதினெட்டு முதல் முப்பத்தைந்து வயது வரை அவருடைய விசிறிகள் இருக்கின்றார்கள். குழந்தைகள் கூட இன்றைக்கு விஜய் என்றால் அந்த டான்ஸு அதெல்லாம் விரும்புகிறாங்க. ஸோ அது ஒரு பக்கம் அவருடைய ஸ்டாக்குன்னு வச்சுப்போம். அவர் கையில் இருப்பது ஒரு இருப்பு, அதை அவர் நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அது அவருக்கு இருக்கிற இருப்பாக கருத முடியும் நம்மளால் அப்படின்னு நாம் கருதி கொள்கிறோம். அரசியல் ரீதியாக என்ன சாதிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் குறிவைப்பது மைனாரிட்டி வாக்குகளை. மைனாரிட்டிகளும் விஜயை நேசிக்கிறார்கள். ஒரு ஆல்டர்னேட், ஒரு மாற்று, திமுகவை விட ஒரு மாற்று வேண்டும், திமுக நம்ம எல்லாம் இத்தனை காலம் ஏமாற்றி விட்டது என்ற ஏக்கத்திலே அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ விஜய் அவர்கள் ஆதரிப்பார்கள் மைனாரிட்டிகள், பெண்கள் ஆதரிக்கிறார்கள், இளைஞர்கள் ஆதரிக்கிறார்கள்.
மோடி எதிர்ப்பு வாக்குகள் ஏதேனும் இருக்குமானால் விஜய் என்று நிற்கின்ற பொழுது அந்த வாக்குகளும் சிலது விஜய் இருக்கிறார் பார்த்துக்குவார் அப்படின்னு விஜய் மேலே நம்பிக்கை வச்சு விஜய்க்கு போடக்கூடும். திமுகவுடைய எதிர்வாக்குகள் எல்லாமே எடப்பாடிக்கு கொடுக்க விருப்பம் இல்லை என்று சொன்னாலும் கூட பாஜக அண்ணாமலைக்கும் விஜய்க்கும் சரிபாதியாக கொடுத்து விடுவார்கள். அப்போ இத்தனை கட்சியினுடைய ஓட்டும் கூட அவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு முழுமையாக இல்லை என்று சொன்னாலும் கூட ஐம்பது விழுக்காடு ஒரு ஒரு இடத்துல இருந்தும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
எல்லா கட்சியிலையும் ரசிகர் இருக்காங்களா அவருக்கு?
ஆமாம், அதனால் திமுகவுடைய அதிருப்தி ஓட்டுகள், திமுகவை எதிர்பார்த்து புதிய இளைஞர்களாக வந்திருக்கக்கூடியவர்கள், இவையெல்லாம் மாய்மால வித்தை காட்டுகிறார்கள். இப்போ ஒன்றும் இல்லைங்க, உங்களுடன் நான் இப்போ ஒரு திட்டம் நேற்று தொடங்கியிருக்கார்.
ஆ
இந்த நாலரை வருஷம் யாரோடு இருந்தார் அந்த கேள்வி. இப்போ மக்களை இப்போ மக்களோட போகிறாரு.
ஓரணியில் தமிழகம்,
ஓரணியில் தமிழகம். அப்போ இந்த பத்து மாதத்தில் ஓரணியில் தமிழகம் உங்களுடன் நான்,
அது வீட்டுக்கு வருவோம்,
வீட்டுக்கு வீடு போடுறாங்க இல்லையா, அது இத்தனை நாள் யாரோடு இருந்தார்? மக்களோட இருக்கலை அப்படிங்கிறது தானே அவருடைய வாக்கு மூலம். அதனால் மக்கள் நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். அது வந்து பாஜக அண்ணாமலை போன்றவர்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர், அவருக்கு போடலாம், புதிய இளைஞர்கள் படித்தவர் அப்படி இருக்குது.
வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
விஜய்க்கும் அதே மாதிரி என்ன காரணமோ தெரியாது, விஜயை பிடிக்கும், ஒரு மாற்று கொடுக்குறாங்க.
இல்லை, விஜய்க்கு இது நல்லது தான். ஏன்னா கை காசை செலவு பண்ணி தனியாக நின்று மூணாவது நாலாவது வர்றதை விட இந்த மாதிரி ஒரு பெரிய கட்சிகளோட சேர்ந்து
அதுதான் அதுதான் அரசியல், அதுதான் அரசியல். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் காசாக கொண்டு வருவான் அவன் விசிறி, இவர் தான் கொடுக்கணும்.
ஆ
அப்போது இவருக்கு வந்து எவ்வளோ தொகுதி ஒதுக்குறாங்களோ அத்தனை தொகுதிக்கு காசும் கொடுத்துருவாங்க பெரிய கட்சிகள்லாம். அவருக்கு இந்த முதல் தேர்தல்லையே ஒரு பதினஞ்சு சீட்டு இருபது சீட்டு எடுத்தாருன்னா அடுத்த தேர்தலில் ஆளுங்கட்சி வர்றதுக்கான முயற்சிகளை பண்ணலாம். அதனால் இது யாராவது சொல்லிக் கொடுக்காம இருக்க மாட்டாங்க. ஒரு பக்கத்தில்
அவர் ஆனந்த் இருக்காரு,
இருக்கட்டும், தாசில்தார் வீட்டு மேசையில் இருக்கக்கூடிய தூசு கூட காசு இல்லைன்னா நவர மாட்டேங்குது. அதனால் காசு இல்லாமல் ஒன்றும் நடக்காது. அதனால் அந்த இவர் வந்து எடப்பாடி அவர்கள் சொல்லியிருப்பது விஜய் தான் சொல்லியிருக்காரு. விஜய்க்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட் இதுவரையும் ப்ரூவ் ஆகலை.
தாவேக்கா.
இதெல்லாம் எதிர்பார்ப்பு தான். இது எல்லாமே சேர்ந்து எட்டு பர்சன்ட்டு seeman உக்கு விழுந்த மாதிரி கூட விழலாம். தேர்தல் என்னன்னு நமக்கு தெரியாது, எதிர்பார்ப்பு தான். இந்த எட்டு பர்சன்ட்டோ பத்து பர்சன்ட்டோ கூட பிரிஞ்சு விடக்கூடாது, அது சேரணும். ஏன்னா மூணு பர்சன்ட்டில் தான் அது திமுக வந்திருக்கு.
கரெக்ட்,
அண்ணா திமுகவில் நிறைய பேர் பேசுகிறவங்க எங்களால் தான் நாலு சீட் ஜெயிச்சேன்னு பிஜேபியை சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அறுபத்தி நாலில் நாலு உங்களால் பிஜேபி ஜெயிச்சது, அறுபது பிஜேபியால் நீங்கள் ஜெயிச்சிங்கன்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
ஒன்றும் பண்ண முடியாது.
அதுதான் உண்மையும் கூட. பத்தாயிரம் ஓட்டு ஐயாயிரம் ஓட்டு ஒரு தொகுதியில் இருக்குது, நீங்கள் அதில் ஜெயிச்ச தொகுதி எவ்வளோன்னு பாருங்கள். அதே மாதிரி பாராளுமன்ற தேர்தல் இப்போ தனியாக தான் நின்னாங்க, உங்களை விட்டு தான் நின்னாங்க கூட்டணி வச்சு. அப்போ பாராளுமன்ற தேர்தல் எண்பது தொகுதி சட்டமன்ற தொகுதியில் பாஜக இரண்டாவது இடம், திமுகவுக்கு அடுத்த இடம். நீங்கள் நாலாவது இடம் மூணாவது இடம் போயிருக்கீங்க, சென்னையிலேயே நீங்கள் மூணாவது இடம் போயிருக்கீங்க. அப்படிங்கிற போது வாக்கு குறைஞ்சிருக்கு, உங்களுடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்கு. உங்களில் யாரும் எம்ஜிஆர் ஜெயலலிதா இல்லை. அப்படி ஏதாவது ஒரு கற்பனை இருந்தால் அதை தூக்கி புதைச்சிருங்க. நீங்கள் நீங்களாவே இருங்க, மக்கள் மத்தியில் போங்க. போனால் நிச்சயமாக மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க. ஏன்னா வேறு பெரிய கட்சின்றது அதுதான் இருக்குது, அதில் பிஜேபி வேறு சப்போர்ட் பண்ணுறேன்றாங்க. இருங்க, நீங்கள் வாங்க, கூட்டணி ஆட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கூட்டணி ஆட்சின்ற வரும்போது பாஜகவினுடைய வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி கூட்டணி ஆட்சி. முதல் முறை பாஜகவில் கூட்டணி ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி. ஏன்னா பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லை, ஜெயலலிதா அம்மா கவிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் திமுக ஆதரவு கொடுத்தது, கூட்டணி ஆட்சி. அப்போ பாஜக ஆட்சி, ரெண்டு வாஜ்பாய் ஆட்சியுமே கூட்டணி ஆட்சி, பெரும்பான்மை இல்லாத காரணத்தினால. மோடி அவர்கள் வந்தார்கள் பதினாலில், பெரும்பான்மை, அறுதி பெரும்பான்மை. அது கூட்டணி ஆட்சின்னு சொல்ல வேண்டியது இல்லையா? எடப்பாடி சொல்கிறார்ல, அண்ணா திமுக நாங்களே பெரும்பான்மை இருந்தால் கூட்டணி ஏற்றுக்க மாட்டோம், கூட்டணி தேவையில்லை அப்படின்னு. மோடி அப்படி சொல்லலை. மோடி பெரும்பான்மை இருந்தாலும் கூட அவரோடு உழைத்தவர்களுக்கு ரெண்டோ ஒன்றோ மந்திரி பதவி கொடுத்தார். இரண்டாவது முறை அதை காட்டிலும் கூடுதலாக மோடி இடம் பெற்றார். பாஜக நாற்பதோட கூட வந்தது. அப்பவும் தன்னுடைய சகாக்களை அழைத்து அவர்களுக்கு கொடுத்தார். மூன்றாவது முறை வந்தபோது மோடிக்கு ஆதரவு குறைந்திருந்தது. மற்ற கட்சிகள், தெலுங்கு தேசம் இன்னொரு கட்சி, ரெண்டு பேர் நிதிஷ்குமாரோட கட்சி, இவைகள் கொடுத்த ஆதரவினால இன்றைக்கு கூட்டணி ஆட்சியாக இருந்து கொண்டிருக்கிறார். ஆக பாஜக இடம்பெற்ற நடுவண் அரசு எல்லாமே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் எல்லாமே, தனிப்பெரும்பான்மை பெற்றாலும் கூட. அதுக்கு இவங்கெல்லாம் நக்கல் அடிக்கிறாங்க பாருங்க, மோடிக்கு ஐம்பத்தாறு இன்ச்சுன்னு. அந்த ஐம்பத்தாறு இன்ச்சு இருந்தால் தான் கொடுக்க முடியும், இவ்வளோண்டு இருந்தால் கொடுக்க முடியாது. மனசு கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஏன்னா மைனாரிட்டி சர்க்காராக கருணாநிதி இருந்தபோது காங்கிரஸும் பாமகவும் கை தூக்கலைன்னா அவர் ஆட்சியே அமைக்க முடியாது. அந்த காலத்தில் கூட யாருக்கும் ஒரு இடம் கூட கொடுக்கல, எச்ச கையில் காக்கா ஓட்டுற இவங்களும் மானம் கெட்டதில் இருந்தாங்க. அது அவ்வளோ சின்ன மனசு, யாருக்கும் கொடுக்க இஷ்டம் இல்லை. பாஜகவில் மோடிக்கு அகலமான மார்பு தான், ஐம்பத்தாறு தான் அப்படிங்கிறது நிரூபிச்சிருக்கிறார். அதனால் மத்தியில் கூட்டணி ஆட்சிங்கிறது பெருசு இல்லை. இவங்க இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, தமிழ்நாட்டில் மத்தியில் கூட்டாட்சி நல்லா இருக்குல்ல, மத்தியில் இவ்வளோ பெரிய நாட்டை கூட்டாட்சி செய்யும்போது நல்லா இருக்குல்ல, மாநிலத்தில் கூட்டாட்சி தான் எல்லா மாவட்டத்துக்கும் இன்னும் எவ்வளோ நல்லாயிருக்கும், எல்லா கட்சியும் சேர்ந்து மக்கள் நலனுக்கு வேலை பார்த்தா எப்படி இருக்கும்? ஆக மத்தியிலும் கூட்டாட்சி, மாநிலத்திலும் கூட்டாட்சி. வாங்க, அப்போ உங்களுக்கும் மரியாதை இருக்கும், அவங்களுக்கும் மரியாதை இருக்கும், நீங்களும் மக்களை பற்றி சிந்திப்பீங்க. எல்லா மாவட்டத்துங்களுக்கும் ஒன்றா, நாங்கள் தான் அதிகமாக நிதி கொடுக்குறோம், நாங்கள் தான் நிறைய வரி கட்டுறோம் அப்படின்னு பாஜ திமுக சொல்லுது. பம்பாய்க்கு அடுத்தபடியாக தான் கொடுக்குது சொல்கிறாங்க. ஆனால் கோயம்புத்தூர்காரனும் திருப்பூர்காரனும் தான் அதிக வரி கட்டுறான். அவனுக்கு என்ன பண்ண போகிற? நீ எல்லாத்தையும் கொண்டாந்து மெட்ராஸில் செலவழிக்கிற. சென்னைக்காக, சென்னையுடைய முன்னேற்றத்துக்காக நீ கோயம்புத்தூர்காரன் திருப்பூர்காரன் கொடுக்குற வரி பணத்தை கொண்டு வந்து இங்கே செலவு பண்ணுற. இதை அவன் கேட்டான்னா தனி மா மாநிலமாக தெலுங்கானா மாதிரி பிரிஞ்சு போயிடும். போகுமா போவாதா? அந்த ஆபத்து இருக்குதா இல்லையா? அதை புரிஞ்சுக்கணும் சொல்கிறவங்க. நாங்கள் அதிக நிதி கொடுக்குறோம், அதிக நிதி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் தயார் பண்ணுறீங்க, இங்கே வந்து two wheeler, four wheeler, automobile industry இங்கே அதிகமாக இருக்கிறது. தயார் பண்ணுறீங்க, காரை உருவாக்குறீங்க. அந்த மகிழ்வுந்தை கொண்டு போய் தமிழ்நாட்டில் மட்டுமா விற்கிறீங்க? பெரும்பாலும் இந்தியா முழுக்க போகுது. எல்லாரும் இந்த மகிழ்வுந்தை வாங்குறாங்க, காரை வாங்குறாங்க. உங்களுடைய product Tamil Nadu is a manufacturing state. மற்றது சிலது அக்ரிகல்ச்சரல் ஸ்டேட், அங்கே வரி கிடையாது, அக்ரிகல்ச்சருக்கு வரி கிடையாது. அவன் எப்படி உன்னை விட அதிகமாக கட்ட முடியும்? ஆனால் உனக்கு சோறு வேணும்னா அவன் தான் கொடுக்கணும். அவன் சோறு சாப்பிட்டு அவன் வரி கொடுக்கலன்னு சொன்ன என்ன அர்த்தம்? ஆக நீங்கள் உங்களுடைய பொருள்களை விற்க விற்க வேண்டும் என்று சொன்னால் வேறு மாநிலங்களுக்கு தான் விற்பனை ஆகும் அதிகமாக. அப்போ வரி கட்டுறது யாரு? தமிழகத்துக்கு வரி கட்டுபவன் உன்னுடைய மாநிலத்துக்காரன் இல்லை, இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மாநிலத்துக்காரன். அந்த வரி தான் உங்கள் வரின்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க. ஏன்னா ரீஜனல் ஆஃபீஸ் உங்களுடைய அலுவலகம் இங்கே இருக்கிறது, அந்த தயாரிக்கின்ற நிறுவனம் இங்கே இருக்கிறது. அதனால் கணக்கு வழக்குகள் தமிழகத்தில் இருக்கும். ஆனால் அந்த பணம் முழுவதும் தமிழகத்து மக்கள் மட்டுமே கொடுத்ததல்ல, இந்தியா முழுவதுமே கொடுத்தது தான் இங்கே வருகிறது. அப்போ நாங்கள் தான் அதிகம் கொடுத்தோம், நாங்கள் தான் அதிகம் கொடுத்தோம்னா இது முட்டாள்கள் பேச வேண்டிய பேச்சு, முட்டாள்களுக்காக பேச வேண்டிய பேச்சு. அறிவாளிகளாக மக்கள் சிந்திக்கவே கூடாது, அறிவியலிகளாகவே கிடக்க வேண்டும். இப்படி ஒரு சிந்தனையில் திமுக இருக்கின்ற காரணத்தினால இப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்குற அந்த கூட்டணியும் சேர்ந்து எனவே இவற்றையெல்லாம் நாம் மாற்ற வேண்டும், மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். வரி இந்தியா முழுவதும் தமிழகத்துக்கு கொடுக்கிறார்கள், தமிழகம் மட்டுமே இவ்வளோ வரி கட்டுவது கிடையாது. இதை நீங்கள் குறிப்பாக ஒன்று அதை பார்த்துக்குங்க, மக்கள் மத்தியில் போய் சேர்வதற்கான வழியை பாருங்கள்.
கண்டிப்பாக போவோம். ஆக வந்து இப்போ விஜய் சாரு கூட்டணிக்கு வரப்போகிறாரு, வெற்றி அடைய போகிறாரு, துணை சிஎம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு உங்களுடைய பேச்சை கேட்டவுடனே.
ஆகலாம்.
Like, share and subscribe.
Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.